வணக்கம், welcome to Kathaithirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, கனல் மணக்கும் பூக்கள் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். தென்றலில் மிதந்து வரும் பூக்களைப் போல பள்ளியில் காலடி வைத்த வசுமதியை குழந்தைகள் சூழ்ந்து கொண்டனர். எவ்வளவு மலர்ச்சியாக இருக்கிறார்கள். பாடத்தை படிக்கும்போது மட்டும் எப்படி வாடி சுருங்கி போய்விடுகிறார்கள். குட் மார்னிங் மிஸ் என்ற கோரஸ் எல்லோரையும் புன் சிரிப்பால் கனிந்த பார்வையால் வருடிவிட்டு வசுமதி நடந்தாள். பச்சை மரத்தில் ஒடித்த கிளையை கையில் பற்றியபடி ரங்கம்மா புலம்பிக் கொண்டே வர தேவோ பலியாடு போல விழித்து கொண்டு வந்தான். வசுமதியை பார்த்தான். குட் மார்னிங் மிஸ் என்று சட்டென்று சொல்ல தெரியாத மந்தம். இவனுடைய மூளைக்கு எந்த விஷயத்தையும் எட்ட வைப்பது பிரம்ம பிரயத்தனம். ரங்கம்மா மாட்டை பற்றி கொண்டு போவது போல தேவராஜனை விரட்டியபடி நேராக தலைமை ஆசிரியை அறைக்கு போனாள். ஒரு மாசமா இவன் வீட்டுல வந்து பாடமே எழுதுறதில்ல. அடிச்சு உதச்சு கேட்டாச்சு, இல்லேன்னு சாதிக்கிறான். மெய்யாலுமே வீட்டு பாடம் கொடுக்கறது இல்லைங்களா? ஏன் கொடுக்காம சொல்றேன்னு தவறா நினைச்சுக்காதீங்க. வகுப்புல இவன் ஒழுங்கா பாடத்தை கவனிக்கிறதே இல்ல, பராக்கு பாக்குறான். வீட்டு பாடம் என்னன்னு தெரிஞ்சா தானே எழுதுவான். யார புதுசா ஒரு டீச்சர் வந்திருக்காங்களாமே, அவங்கள நான் பார்க்கணுமே. வசுமதியை ஹெச்எம் அழைத்தார். ரங்கம்மா புதிய டீச்சரை கண் கொட்டாமல் பார்த்தாள். இந்த இஸ்கோலுக்கு இப்படி ஒரு டீச்சரா? பணக்கார சிவப்பு, பள பளவென்று ஒரு ஜொலிப்பு, கண்களில் கருணை, நளினமான நடை. புன் சிரிப்புடன் தேவுவின் அருகில் வந்து நின்று அவன் தோளில் கை வைத்தாள். அவன் வெட்கப்பட்டு தாயை பார்த்தான். அதில் சந்தோஷ கீற்று கண் சிமிட்டியது. நீங்க தான் புது டீச்சரம்மாவா? அனுபவம் இல்லை, அதான் பிள்ளைங்க கிட்ட சிரிச்சுக்கிட்டு நிக்கிறீங்க. இதுக்கு முன்னால தாட்சியாயினின்னு ஒரு டீச்சர் இருந்தாங்க பாத்தீங்களா? அவங்க பேரை சொன்னதுமே தேவு உஷாராயிட்டான். அடினா சின்ன அடி இல்ல, நொறுக்கிடுவாங்க. பசங்க நடுங்கிக்கிட்டு சொன்னதை செய்யும். இதுகளுக்கெல்லாம் அடிதான் சரி. கண்ணை விட்டுப்பிட்டு அடிச்சு சொல்லி கொடுங்க. பையன் 4 எழுத்து இங்கிலீஷ்ல படிக்கணும், பெரிய வேலைக்கு போகணும்னு தாம்மா இவங்க அப்பா இந்த ஸ்கூல் சேர்த்தாரு. யோசிக்காம அடிங்க. வசுமதிக்கு சிரிப்பு மறைந்து ஓர் இறுக்கம் வந்தது. இவள் தாயா? தாய்மை எய்தியதாலேயே ஒரு தாயாக விடுவதில்லையோ? பிஞ்சுகளை அடித்து கனிய வைப்பது இயற்கைக்கு மாறானது என்று யார் புரிய வைப்பது?
யோசிக்காதீங்க டீச்சர், எங்க வீட்லயும் யாரும் படிக்கல, இவங்க அப்பா வீட்லயும் யாரும் ஸ்கூலுக்கு போகல. முத முதல்ல ஸ்கூலுக்கு போறவன் தேவுதான். அதனால தேவுவின் கன்னத்தை தடவியவாறே வசுமதி சொன்னாள். தேவு நல்லாதான் படிக்கிறான், நான் கவனிச்சுக்கிறேன், நீங்க போங்க. எங்கோ பறந்து சென்ற சிந்தனை பறவையை மீண்டும் கூட்டுக்குள் கொண்டு வந்தாள். பயங்கரமான கோரஸில் அது என்ன மொழி என்று தெரியாதபடி ஓர் இறை வணக்கம் பாடி கடவுளையே பயமுறுத்திய போது டீச்சர்கள் ரகசிய குரலில் பேசிக் கொண்டிருந்தார்கள். குழந்தைகளுக்கு ஒழுங்காக பாடம் சொல்லித்தரலாம், அதுவும் இல்லை என்றால் அவர்களாவது பாடலாம். திருத்த வேண்டியவர்களிடமே திருந்த நிறைய விஷயங்கள் இருந்தன. அவர்களையும் ஸ்கேலை காட்டி மிரட்ட வேண்டுமென்று வசுமதிக்கு உள்ளூர ஓர் ஆசை எழுந்தது. ஆனால் நினைத்ததையெல்லாம் இங்கே செய்துவிட முடிவதில்லையே. ஒரு வழியாக பிரேயர் முடிந்து வகுப்புகளுக்கு செல்லும் அமளி ஓய்ந்து பாடத்தின் பக்கம் அவர்கள் கவனத்தை திருப்ப வசுமதி முயன்றபோது வகுப்பிற்கு தலைமை ஆசிரியை வருவது தெரிந்தது. வசுமதி புத்தகத்தை ஒரு புறமாக வைத்துவிட்டு நின்றாள். வகுப்பு பள்ளி என்று கற்பனை செய்யும் போது பிரமாதமாக எதையும் எதிர்பார்த்து விட வேண்டாம். பக்கத்துக்கு பக்கம் எழுகின்ற நர்சரி பள்ளியை விடவும் மோசமான ஒன்று. பள்ளி இருக்கின்ற நகர பகுதியில் குடிசை வாழ்வோர் அதிகம். அவர்களில் சற்று வருமானம் உள்ளவர்களின் வட்டத்துக்குள் கான்வென்ட் படிப்பு என்ற ஆசையை பூர்த்தி செய்ய எழுந்த பள்ளி. பள்ளிக்கு இங்கிலீஷ் கற்க வருகின்ற முதல் தலைமுறையினர் படிக்கும் பள்ளி. மாத சம்பளம், ஷூ, பெரிய புத்தக சுமை, யூனிஃபார்ம், எல்லா கஷ்டங்களும் உண்டு. பள்ளியில் இருந்த நீண்ட பெரிய கூடத்தை 5 வகுப்புகளாக்கி காட்டுவது 4 தட்டிகள்தான். 2ஆம் வகுப்பில் 2 3 எத்தனை என்றால் 3ஆம் வகுப்பு மாணவன் பதில் சொல்ல எழுந்து நிற்பான். கரும்பலகை என்ற பெயரில் ஒன்று கீழே விழுந்துவிடக்கூடிய அபாயகரமான ஒரு மர ஸ்டாண்டில் நிற்கும். சாக் பீசினால் எழுதினால் பசைக்காது. அப்படியே பசைத்தால் அழிக்கும்போது கை தோல் பெய்ந்தாலும் பிய்யுமே தவிர அது மட்டும் அழியாது. தேவுவோட அம்மா சொன்னதை கேட்டீங்களே, இது போல நிறைய பேரண்ட்ஸ் என்கிட்ட கம்ப்ளைண்ட் செஞ்சுட்டாங்க. அதனால நீங்க பசங்களை அடிச்சுதான் படிச்ச வைக்க ஆகணும், வேற வழியே கிடையாது. இவங்களுக்கு புரிஞ்ச ஒரே மொழி அடிதான். போன மந்த்லி டெஸ்ட்ல உங்க கிளாஸ்ல 15 பேர் ஃபெயில். இந்த மந்த்லி டெஸ்ட்லயும் அப்படி இருந்தா என்ன பண்றது? சொல்வதை சொல்லி முடித்துவிட்டு வசுமதியின் பதிலுக்கு காத்திராமல் விற்றென்று நகர்ந்து விட்டாள்.
வசுமதிக்கு பல விஷயங்களில் சீற்றம் ஏற்பட்டது. புதியவள் சிறியவள் என்பதால் சட்டென்று உடைத்து சொல்லிவிட முடியாத தவிப்பு. 15 பேர் ஃபெயில் ஆனது ஏன் என்று யாரும் யோசித்து பார்க்கவில்லை. இதற்கு முந்தைய வகுப்பில் முறையாக சொல்லித்தராத குற்றம். ABCDயை கூட வரிசையாக எழுத தெரியாதவர்கள் 3ஆம் வகுப்பிற்கு எப்படி வந்தார்கள்? அப்படிப்பட்டவர்களுக்கு முதல் தர பள்ளியில் வைப்பது போன்ற பாடத்திட்டம் வைத்தது யார் குற்றம்? சின்ன மலர்களைப் போல் இருக்கின்ற இந்த குழந்தைகளை கசக்க எப்படித்தான் மனம் வருகின்றதோ? பக்கத்து வகுப்பில் சுளீர் சுளீர் என்று அடிக்கும் ஒலி கேட்க வசுமதி நடுங்கினாள். எல்லோரும் சொல்கிறார்களே என்று வசுமதியும் ஒரு நாள் கையில் ஸ்கேலை தூக்கினாள். ஆனால் அடிக்க வரவில்லை. அவளுக்கு கை ஓங்கியது. ஆனால் ஸ்கேலினால் முதுகை தடவத்தான் முடிந்தது அவளால். பாலாஜி, என்ன முழிக்கிற? புரியலையா? அதை சொல்றது தானே? அவனை தனக்கருகில் உட்கார வைத்து இதம் பதமாக பாடத்தை சொன்னதும் நன்றாகவே புரிந்து கொண்டான். பயமும் அடியும் தராத கவன ஈர்ப்பை அன்பும் பரிவும் தருவதை அவளால் உணர முடிந்தது. இனி ஸ்கேலை எக்காரணம் கொண்டும் தொடுவதில்லை என்று தீர்மானித்தாள். தீர்மானத்துக்கு செயல் வடிவம் தந்தது, கைமேல் பலனையும் தந்தது. வகுப்பில் கடைசி பெஞ்சியை 2ஆம் வருடமாக தேய்ப்பவன் இந்த பாலாஜி. அவனுக்கு கூட தன்னால் புரியும்படி சொல்லிக் கொடுத்ததற்கு தன்னையே மெச்சிக்கொள்ள வேண்டும் போல இருந்தது. கை கொள்ளாத நோட்டுகளுடன் வசுமதி பள்ளி முடிந்து கிளம்பும் போது கிரிஜா வந்தாள். நோட்டையெல்லாம் வீட்டுக்கு கொண்டு போய் தான் திருத்துவீங்களா? ஆமாம். இவள் கேட்ட பிறகுதான் வசுமதிக்கும் ஒன்று நினைவு வந்தது. அவள் இந்த பள்ளியில் சேர்ந்த இந்த 3 மாதமாக எந்த டீச்சரும் நோட்டுகளை கையில் தூக்கி கொண்டு போனதை பார்த்ததில்லை. கிளாஸ்ல பசங்களுக்கு போர்டில் எழுதி போட்டுட்டு நாம பாட்டுக்கு நோட்டை திருத்த வேண்டியது தானே? ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுறாங்களான்னு பார்க்க வேணாமா? இது என்ன அசட்டுத்தனமான ஒரு கேள்வி என்பது போல கிரிஜா கிண்டலாக சிரித்தாள். இத பாருங்க வசுமதி, இதுங்களோட அல்லாடுறது நிறுத்துங்க. நல்லா படிக்கிற பசங்க 10 பேர் தேறினா அதுங்களுக்கு கத்து கொடுக்கணும், மத்ததுங்களுக்கு டியூஷன் வைக்க சொல்லிடணும். இந்த ஸ்கூல்ல கொடுக்கற பிச்சாத்து 500 ரூபாய் சம்பளம் எதுக்கு காணும்? இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு பழச்சுக்க வேண்டியதுதான். எல்லாம் நீங்களே போக போக தெரிஞ்சுப்பீங்க. எதுக்கும் சொல்லி வைக்கலாமேன்னுதான். கடைசி வாக்கியங்களை ரகசிய குரலில் சொல்லிவிட்டு நமட்டலாக ஒரு சிரிப்பை உதிர்த்துவிட்டு போனாள்.
கிரிஜா சொன்னதன் எதிரொலியாக நெஞ்சில் ஆத்திரம் கிளர்ந்தது. எதிலும் எதிலும் எங்கும் சுயநலம்தானா? ஆனால் கல்வியை போதிக்க வந்த இடத்தில் வழிகாட்டியாக இருக்க வேண்டியவர்களே வழி தவறி போவதை பார்க்கும்போது கொதித்து எழ வேண்டும் போல இருக்கிறதே. வசுமதி வீடு நோக்கி நடக்கத் தொடங்கினாள். கையில் இருந்த நோட்டுகளின் கனத்தை விடவும் நெஞ்சில் ஒரு பெரிய கனம் வந்து அழுத்திற்று. ஆசிரியராக வர வேண்டும் என்று எவ்வளவு ஆசைப்பட்டு வந்தாள். குழந்தையாக இருந்தபோதே பிறந்த கனவு அது. மேல் மட்டத்து அறிவுஜீவி குழந்தைகளுக்கு சொல்லித் தருவதை விடவும் கீழ் மட்டத்து பிள்ளைகளுக்கு புகட்டுவதை விரும்பி ஏற்றவள். ஆனால் நினைத்தது ஒன்று, நடந்தது வேறாக அல்லவா இருக்கிறது. பாடம் போதிக்க வேண்டியது ஒன்றும் கட்டாயமில்லை, போதிப்பது போல் பாவனை செய்தால் போதும் என்கிறார்களே. இந்த பள்ளிக்கு வந்த முதல் நாளை அவள் நினைத்து பார்த்தாள். 5 வகுப்புகள் மட்டுமே இருக்கிற பள்ளி. வசுமதிக்கு 3ஆம் வகுப்புக்கு போதிக்க சொன்னார்கள். சந்தோஷமாக வந்து நாற்காலியில் அமர்ந்தாள். தன்னுடைய முகத்தையே பார்த்து கொண்டிருக்கின்றன 42 சின்ன முகங்கள், பயம் கவிழ்ந்த முகங்கள், புதியதை பார்க்கின்ற மிரட்சி. படிப்பது என்பதை எவ்வளவு சந்தோஷமானதாக செய்திருக்க வேண்டும். ஆனால் படிப்பு ஒரு கஷ்டம். அதை சொல்லித் தரும் ஆசிரியரை பேய் பிசாசு என்று நினைக்கும் மனப்பாங்கு. மாலையில் மணி அடித்ததும் அடக்கி வைக்கப்பட்ட சந்தோஷ ஆரவாரம் கூச்சலாகி விடுதலை பெற்ற உணர்வோடு அவர்கள் ஓடுவதை பார்க்கும் போதும் வேதனையாக இருந்தது வசுமதிக்கு. வகுப்பறையில் மட்டும் சரியாக நடந்து கொண்டால் போதும், வெளியில் வந்ததும் அவன் என்ன செய்தாலும் கண்டு கொள்ளாத டீச்சர்களின் பொறுப்பற்ற தன்மை. இதையெல்லாம் பார்த்து எங்கே இந்த ஓட்டையை அடைப்பது என்ற வழிவகை தெரியாது வசுமதி திகைத்திருக்கிறாள். கோமதி டீச்சர் ராஜவேலுவை அடித்து நொறுக்கி கொண்டிருந்தாள். எதேச்சையாக அவ்வழியாக சென்ற வசுமதிக்கு தாங்க முடியவில்லை. ராஜவேலு தானா அவன் பேர்? என்ன செஞ்சான் டீச்சர்? என்ன செஞ்சானா? படிக்க வந்த பைய படிக்காம ஜன்னல் வழியா வேடிக்கை பாக்குறான். இரட்டை நாடியான கோமதிக்கு அவனை அடித்த அடியில் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கிற்று. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல தெரியல கழுதைக்கு, வேடிக்கை பாக்குறானாம் வேடிக்கை. ராஜவேலுவின் காலில் இன்னுமோர் அடி போட அவன் தாள மாட்டாமல் முகம் சுருக்கி அழ வசுமதி நகர்ந்தாள். இன்னும் ஒரு நிமிஷம் நின்றாலும் அவள் கண்கள் கசிந்துவிடும். இதற்கெல்லாம் ஏதாவது ஒரு வழி செய்ய வேண்டும் என்று தீவிரமாக சிந்திக்கலானாள். மாலையில் ராஜவேலு அழுது வீங்கிய முகமும் தோளில் புத்தக மூட்டையுமாக மெல்ல நடந்து வருவது தெரிய வசுமதி நின்றாள். ராஜவேலு என்று கூப்பிட்டாள். டீச்சர் என்று அறிந்ததும் ராஜவேலு கீழ் பார்வையால் பார்த்துவிட்டு தலையை குனிந்து கொண்டான். தான் அடிபட்ட போது பார்த்ததால் என் மீது கோபம் இருக்கும் என்று வசுமதி நினைத்தாள்.
வலிக்குதா ராஜு? வசுமதி அவன் முதுகை வருடியபடி கேட்கவும் ராஜவேலு டீச்சரை ஏறிட்டான். வெறும் பார்வையில் வியப்பு குடியேறி பின் அதுவே சந்தோஷமாயிற்று. ஆமாம் என்பது போல தலையாட்டினான். வேடிக்கை பார்த்தேன்னு உங்க டீச்சர் சொன்னாங்களே, என்ன பார்த்த? எனக்கு சொல்ல மாட்டியா? வேப்ப மரத்துல காக்கா கூடு இருக்கு இல்லையா? தனக்கு தெரிந்த விஷயம் எப்படி டீச்சருக்கும் தெரிந்திருக்க முடியும் என்ற வியப்பு கலந்து ராஜவேலு பார்த்தான். காக்கா குஞ்சுக்கு இற ஊட்டுச்சு, அது அவ்வளவு அழகா இருந்தது, அதை பார்த்தேன். உற்சாகமாக சொல்லிக்கொண்டே வந்தவனுக்கு திடுமென்று தன்னுடன் பேசுவது ஒரு டீச்சர் என்ற உணர்வு வந்ததாலோ என்னவோ சட்டென்று நிறுத்திவிட்டான். குஞ்சு அழகா இருந்ததா என்றாள் வசுமதி. ராஜவேலு மறுபடி சகஜ பாவத்துடன் பேசினான். மளமளவென்று பொரிந்து கொட்டினான். டீச்சர் என்ற பயம் போய் ஒரு சிநேகத்தன்மையை தோற்றுவித்தாள் வசுமதி. வீடு வந்தும் கூட உள்ளே போகாமல் டீச்சர் கண்ணிலிருந்து மறையும் வரை கை அசைத்து கொண்டே வாசலில் அவன் நின்றிருந்தான். இந்த பூக்கள் இப்படியே மலர்ச்சியோடு இருக்க வேண்டும், என்ன செய்யலாம் என்று யோசித்தாள். அடுத்த வாரம் ஒரு நாள், அதற்கடுத்து 2 நாட்கள் தலைமை ஆசிரியை வசுமதியின் வகுப்பில் வந்து ஓரிரு நிமிடங்கள் இருந்தாள். என்ன காரணம் என்று முதலில் புரியவில்லை வசுமதிக்கு. மறுநாள் புரிந்து போயிற்று. டீச்சர், நான் கவனிச்ச அளவுல நீங்க உங்க பிள்ளைங்களை அடிக்கவோ கண்டிக்கிறதோ இல்ல, அவங்களுக்கு சரியா பேசி விளையாடிக்கிட்டு இருக்கீங்க. இந்த டெஸ்ட்ல ஃபெயிலியர் இருந்தா நான் ரொம்ப கடுமையா ஆக்ஷன் எடுக்க வேண்டியிருக்கும். ஓகே மேடம், ஒரு ரிக்வெஸ்ட். சொல்லுங்க என்றாள் எரிச்சல் மண்டிய குரலில். கிளாஸ்ல பிளாக் போர்டு சரியா இல்ல, அதுவும் இல்லாம குழந்தைகளுக்கு விளையாட ஏதாவது வாங்கி தரணும். வினோதமான ஒரு பார்வையோடு அற்ப புழுவை பார்ப்பது போல ஹெச்சம் நோக்கியதும் வசுமதிக்கு தான் கேட்க கூடாத எதையும் கேட்கவில்லையே என்ற எண்ணம் தலை நீட்டியது. வாங்கி 2 வருஷம்தானே ஆறுது, மறுபடி கேட்டா கரஸ்பாண்டன்ட் கத்துவார், ஃபண்ட்ஸ் வேற இல்ல. குழந்தைங்க மாச சம்பளம் கட்டுறாங்களே. இத பாருங்க வசுமதி, ஸ்கூலுக்கு என்ன வேணும், அதை எப்படி வாங்கணும்னு எங்களுக்கு தெரியும். நீங்க உருப்படியா பாடம் சொல்லித்தந்தா போதும். வசுமதி காயப்பட்டவள் போல முகம் மாற எழுந்தாள். சவாலை ஏற்றாள். 3ஆம் வகுப்பின் ஆரவாரம் அவள் வருகையால் அடங்கியது. தேவு முதல் பெஞ்சில் உட்கார்ந்திருந்தான். கதைகளை சொல்லி அதன் நடுவே பாடங்களை புரட்டி நடு நடுவே ஆடிப்பாடி புதிய புதிய விளையாட்டுகள் சொல்லிக் கொடுத்து 3ஆம் வகுப்பை ஒரு வழிக்கு கொண்டு வந்தாள். போகிற சாக்கில் இவற்றை நின்று பார்த்து உதட்டை பிதுக்கினர் ஆசிரியைகள். மந்த்லி டெஸ்ட் வந்தது. போட்டி போட்டுக்கொண்டு மாணவர்களும் மாணவிகளும் எழுதினார்கள். 6 டெஸ்டில் இன்னும் 2 மிச்சமிருந்தன.
இதுவரை செய்த நான்கிலும் இவ்வளவு நல்ல மார்க்குகள் வாங்குவார்கள் என்று வசுமதி நினைத்து பார்க்கவில்லை. குழந்தைகளை நினைத்து பெருமைப்பட்டு கொண்டாள். My children என்று அடிக்கடி முறுவலித்து கொண்டாள். வசுமதி டீச்சர் மட்டும் தனித்து போனாள். குழந்தைகள் மட்டுமே அவள் நினைவில். மற்றவர்களின் பேச்சுக்கு கதாநாயகியானாள். ஒரு நாள் பள்ளி வாசலில் ஆட்டோ நிற்க வசுமதி இறங்கினாள். கூடவே ஒரு கரும்பலகை. என்ன என்ன என்ற விசாரிப்பு அலைகள். 3ஆம் வகுப்புக்கு புதிய கரும்பலகை வந்த செய்தி ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு சந்தேகத்தை கிளப்பியது. இவங்க இஷ்டத்துக்கு இவங்க கிளாஸ்க்கு வாங்கினா என்ன அர்த்தம்? ஆளாளுக்கு ஒன்று சொல்ல தலைமை ஆசிரியைக்கு சூடேறியது. வசுமதியை வரவழைத்தாள். எந்த நிமிஷமும் அழைப்பு வரும் என்று எதிர்நோக்கி இருந்தவளுக்கு மனதுக்குள் தன்னுடைய நிலையை ஸ்தாபிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்ற எதிர்கொண்டாள். கூப்பிட்டீங்களாமே? எதுக்கு கூப்பிட்டிருப்பேன்னு தெரிஞ்சிருக்குமே. பிளாக் போர்டு விஷயமா கூப்பிட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானே சொல்றேன். குழந்தைகள் எந்த மட்டத்திலிருந்து வந்தவர்கள் ஆனாலும் சரி, கீழ்மட்டத்தில் இருந்து வந்தவர்கள் என்றால் கூடுதல் அக்கறை எடுத்து கற்றுக் கொடுக்க வேண்டியதுதான் முறை. பிளாக் போர்டு வேறு வாங்கணும்னு சொன்னேன். ஸ்கூல் ஃபண்ட்ஸ் இடம் தராதுன்னு சொன்னீங்க. ஓகே, அதனால என் சொந்த பணத்துல வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு நீங்க அனுமதி கேட்டிருக்கணும், ஹெச்எம் கடுப்புடன் சொல்ல. கேட்டிருக்கலாம், மறுக்கப்பட்டு விடுமோ என்ற பயம்தான் காரணம். தயவு செய்து என் பேர்ல இருக்கிற கோபத்தை பிளாக் போர்டு மீது காட்ட வேண்டாம். குழந்தைகள் படிக்கணுங்கிறது பொதுவான ஒரு லட்சியமா இருக்கணும். நான் செய்ததொன்றும் தவறில்லைன்னு நினைக்கிறேன். அதனால மன்னிப்பு கேட்க மாட்டேன். நான் வரேன். குழந்தைங்க டெஸ்ட் எழுதிக்கிட்டு இருக்காங்க. தலைமை ஆசிரியை பேச்சு அடைத்து போனாள். பிளாக் போர்டு டொனேட் செய்திருக்கிறாள் என்று கரஸ்பாண்டென்ட்டுக்கு அறிவிக்க வேண்டும் என்று நினைத்தபடியே வேறு வேலைகளில் மூழ்கினாள். திட்டவும் முடியாமல் வாழ்த்தவும் வாய் வராமல் ஓர் அவஸ்தை. வசுமதியின் புதிய கரும்பலகை வகுப்புக்கே ஒரு புதிய அழகை தந்தது. குழந்தைகள் எம்பி எம்பி அதில் எழுதி மகிழ்ந்தார்கள். படம் வரைந்தார்கள். வண்ண வண்ண சாக்கு கட்டிகளை வசுமதி வாங்கி தந்திருந்தாள். கோமதி டீச்சர் ஒரு நாள் உடம்பு குலுங்க வியர்வை வழிந்தோட தலைமை ஆசிரியையின் அறைக்குள் நுழைந்தாள். இன்னும் வேறு யாரும் வந்திருக்கவில்லை. முக்கியமாக வசுமதி வரவில்லை என்பதை தெரிந்து கொண்டாள். உட்காருங்க கோமதி, என்ன இவ்வளவு பரபரப்பு? ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், உடனே உங்ககிட்ட சொல்லணும்னு இன்னைக்கு சீக்கிரமே வந்துட்டேன். சொல்லுங்க. வசுமதி இருக்காங்களே, அவங்கள பார்த்தா சாயம் போன புடவையும் மேட்ச் இல்லாத சட்டையுமா வராங்களே, சுத்த அன்னக்காவடின்னு நினைச்சோம் இல்லைங்களா?
இல்லாட்டி நம்ம ஸ்கூலுக்கு 500 ரூபாய் சம்பளத்துக்கு வருவாங்களா? அதுலயும் இப்ப நாம யாருமே அவ கூட முகம் கொடுத்து பேசுறதில்ல. இன்னொருத்தியா இருந்தா விட்டுட்டு போயிருப்பா. இவளுக்கு வக்கில்ல. 500 ரூபாய் தான் இவ படிச்ச BA படிப்புக்கு எவ தருவா இந்த காலத்துல? பர்சனாலிட்டி இருந்தா மட்டும் போதுமா? அதான் சொல்ல வர்றேன், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. வசுமதியோட அம்மாவும் அப்பாவும் அமெரிக்காவில பெரிய டாக்டராம். கொள்ள கொள்ளையா சம்பாதிக்கிறாங்களாம். வசுமதி PhD படிச்சிருக்காளாம். மனோ தத்துவத்துல டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கா. போன வருஷம் இந்தியாவுக்கு வந்தபோது வசுமதிக்கு மறுபடியும் அமெரிக்கா போக பிடிக்கலையாம். என்ன ஆனாலும் சரி இந்தியாவில தான் இனிமே இருப்பேன்னு சொல்லிட்டாளாம். இந்த மண்ணுல பிறந்துட்டு வேற யாருக்கும் வியர்வையை சிந்த மாட்டேன்னு பிடிவாதமா தங்கிட்டா. கல்யாணமும் செய்துக்க போறதில்லையாம். குடிசையில இருக்கிற குழந்தைகளுக்கு முதல்ல பாடம் சொல்லித்தரேன்னு ஆரம்பிச்சாளாம். அது சரியா வராம போகவே இந்த ஸ்கூல் மூலமா ஏதாவது செய்யணும்னு சேர்ந்தாளாம். எல்லாம் அவ குடியிருக்கிற வீட்டுக்கார அம்மா மூலமா தெரிஞ்சது. தலைமை ஆசிரியை பிரமிப்பிலிருந்து விடுபடாமல் உட்கார்ந்திருந்தாள். வசுமதி PhD பட்டம் வாங்கினவளா? ஏன் BA படிச்சதா போய் சொல்லணும்? வியர்வை துடைக்க துடைக்க துளிர்த்தது. பள்ளி வேலைக்கு இந்த தகுதி போதுமேன்னு சொல்லியிருப்பா. நாமெல்லாம் இதுவரைக்கும் அவங்கள தவறாவே புரிஞ்சுகிட்டோம் இல்லையா? கோமதிக்கும் உணர்ச்சியில் வாயடைத்து விட்டது. நேரமாகிவிட்டதை உணர்ந்து எழுந்தாள். அன்று மாத தேர்வுகள் முடிந்து குழந்தைகள் கொஞ்சம் சுதந்திரமாக இருந்தார்கள். வசுமதி கடைசி தேர்வுக்கான பேப்பர்களை தன்னுடைய ஃப்ரீ ஹவரில் திருத்திக் கொண்டிருந்தாள். முடித்து பேப்பர்களை கையில் எடுத்து அடுக்கிய போது அவளுள் சந்தோஷம் அலை மோதியது. மார்க் லிஸ்டை எடுத்துக்கொண்டு நேராக HM அறை நோக்கி நடந்தாள். அவளை கண்டதும் HM மதிப்பு மேலோங்க எழுந்து விட்டாள். உட்காருங்கம்மா என்று உபசரிப்பில் புதிய ராகம். மதிப்பெண்களை பார்க்க பார்க்க HM சந்தோஷத்தில் பூரிப்பது தெரிந்தது. அட, பாலாஜி கூட பாஸ் மார்க் வாங்கிவிட்டானா? வசுமதி, உங்களோட திறமை இதுல தெரியறது. நான் நினைச்சது போல நீங்க சாதாரணமானவங்க இல்ல. நீங்க பின்பற்றிய வழிமுறைகள் தான் சிறந்ததுன்னு நிரூபிச்சிட்டீங்க. பாராட்டுக்கள். இனி ஒரு பெரிய பொறுப்பு உங்களுக்கு. மற்ற டீச்சர்களும் இனிமே உங்க வழியில டீச் பண்ண நீங்க தான் ட்ரைனிங் கொடுக்கணும். வசுமதிக்கு இந்த மண்ணில் எங்கோ ஓரிடத்தில் ஏதோ ஒரு சாதனையை சாதித்த சந்தோஷம் ஏற்பட்டது. 1992ஆம் ஆண்டு அமுத சுரபி நடத்திய சிறுகதை போட்டியில் முதல் பரிசு பெற்ற சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.